அமைச்சர் ரிஷாட் பதியுதீனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தோப்பூர் பகுதியில் இன்று பிற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று வலுப்பெற்றது.
தோப்பூர் பிரதேச மக்களினால் இந்த கவனீர்ப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் தோப்பூர் பகுதியில் மணிக்கூட்டு கோபுரம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. எனினும் இதுவரை அதற்கான நடவடிக்கைகள் எதனையும் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
சுமார் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டிவிட்டு போனார்கள். அடிக்கலுக்கு இன்னும் எந்தவித ரவுண்ட் போட்டும் அமைக்கப்படவில்லை.
பின்னர் எல்லாரும் வந்து சொல்லிட்டு போறாங்க, இந்த தோப்புல ரவுண்ட் போட் கட்டுவோம் ரவுண்ட் போட் கட்டுவோம்னு சொல்லி போட்டு வாரவர்கள் எல்லாரும் பொய்ய சொல்லி கொண்டு தான் போறாங்க. இதுவரையில ஒரு முடிவு ஒன்றும் இல்லை. இந்த நாங்க கட்டிருக்கிறோம் ரவுண்ட போட்டு பாருங்க, நீங்க இந்த தார் பரல வச்சு கட்டி ரவுண்ட போட் மணிக்கூடு கட்டிருக்கிறோம். இதெல்லாம் ஏன் பொய்ய சொல்லிட்டு போறாங்க? இப்படி ஏன் அவ்வளவு பொய்ய சொல்லி கொண்டு போறாங்க இந்த அரசியல்வாதிகள்? எல்லாரும் ஓட்டு கேட்கறதுக்கு வாராங்க, வந்து ஓட்டு எடுத்துட்டு போயிட்டு அவங்கள தேடி நாங்க போகணும். நாங்க போனோடனே எங்கட விஷயங்கள் ஒன்றும் முடிவதில்லை.